சொல்ல முடியாத பதில்களுக்கு செவ்வாய் தோஷம் என்று பூசி மொழுகுகிறார்கள். அப்ப செவ்வாய் எங்க இருக்கிறது, எங்கு இல்லை? இப்ப தலையில ரத்தம் ஓடுது, காலிலே ரத்தம் ஓடுது. அப்ப செவ்வாய் இல்லாத ரத்தம் இல்லாத உடம்பு ஏது? உடம்பு இல்லாத உருவம் ஏது? உருவம் இல்லாதவனுக்கு ஜாதகம் ஏது? ஜாதகம் இல்லாதவனுக்கு பலன் ஏது? அப்ப அந்த பலனை சொல்வதற்கு ஆதாரமே செவ்வாய் தானே. இன்னைக்கு நீங்கள் நானும் பேசும் பொழுது வேகம் விறுவிறுப்போடு பேசுவது, அன்போடு பண்போடு பேசுவது, உணர்ச்சியோடு உணர்வோடு பேசுவது, உறவோடு பேசுவதற்கு காரண கிரகம் எது? செவ்வாய் தான். ஒரு மனிதனுக்கு செவ்வாய் பலமில்லை என்றால் அவன் வீரமாக எழுந்து நிற்க முடியாது, வீரத்தின் தன்மையை வெளிப்பட முடியாது. அப்போ அதே போல பெண்களுக்கு செவ்வாய் பலம் இல்லை என்றால் கணவன் மனைவியோடு உறவு கொள்ள முடியாது. அதே போல செவ்வாய் பலம் இல்லை என்றால் தாய்ப்பால் ஊட்ட முடியாது. ஆக உறவுக்கு ஒரே காரண கிரகம், ரத்தத்திற்கு ஒரே காரண கிரகம்.